ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை தளிகை, வீட்டில் தளிகை நான் போட்டிருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் தளிகை போடும்போது மாவிளக்கு முக்கியமாக பெருமாளுக்கு உகந்த மாவிளக்கு அதையும் ஏற்றணும். நான் 5 வித பிரசாதம் பண்ணி பெருமாளோட உருவப்படத்தை இலையில செய்யலாம்னு நினச்சி நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் பெருமாளை பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி முயற்சி செய்து பாருங்கள்.
Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda, Govinda Hari Govinda, Gokulanandana Govinda, Govinda Hari Govinda, Gokulanandana Govinda.
5 வித பிரசாதம் அப்படிங்கிறது நான் புளி சாதம், அதுக்கப்புறம் எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், இதை தான் நான் பண்ணியிருக்கேங்க.
Purana Purusha
வடை, மிளகு வடை, பெருமாளுக்கு உகந்த மிளகு வடை நான் முழு உளுந்தில் செஞ்ச மிளகு வடை குட்டி குட்டி வடையாக வச்சு அதையும் நான் நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன். கூடவே பானகமும் வைக்கிறது மிகவும் விசேஷம். அதனால் நான் பானகமும் வச்சுருக்கேன். முக்கியமாக முருங்கைக்கீரை பெருமாளுக்கு இந்த தளிகை நேரத்தில் கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் முருங்கைக்கீரையும் நான் செய்து வச்சுருக்கேன். வீட்டில் அவரவர்கள் குடும்ப வழக்கப்படி நீங்கள் இதே மாதிரி தளிகை செய்து இந்த புரட்டாசி மாதத்தை பெருமாளின் அருளோடு மிகவும் விசேஷமாக அனைவருக்கும் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்க அனைவரின் வாழ்த்துக்களோடு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
Samhara Nivarana
சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுகளை எங்களுக்கு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படும்.
Nandana Govinda,
மிகவும் நன்றி. பெருமாளின் ஆசியுடன் வணக்கம்.
Pandava Priya.